ஒரு ரெண்டு கிலோ ஒயிட் புலாவ் பண்ணுறோங்க. அது பார்த்தீங்கன்னா இரநூறு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு நாலு நாலு கிராம் எடுத்துருக்கேன். முந்நூறு கிராம் வெங்காயம், நூறு பூண்டு, நூறு இஞ்சி சேர்த்துடுறோம். இதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கணும். எண்பது கிராம் கல் உப்பு, ரெண்டு கிலோக்குள்ளே கொத்தமல்லி, புதினா ரெண்டு கைப்பிடி போட்டுக்கிறோம். இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகா கிடையாது. ஆனால் நம்ம போட்டாலும் ஒன்றும் பெரிய தப்புலாம் இல்லை. ஒரு நாலு மிளகா போட்டுக்கலாம். போட்டு தயிர் இரநூறு, சும்மா கலருக்காக ஒரு நாலு பீஸ் தக்காளி. ரெண்டு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஆறரை டம்ளர் வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், பதிமூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் நெய் நம்ம சேர்க்கணும். நான் சும்மா ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன், இது போதும். இப்போ ரைஸு சேர்த்துக்கலாம். Bullet rice half an hour ஊற வச்சுருக்கேன், வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அதை டைரெக்டாக சேர்த்துட்றேன். ஒரு பாதி லெமன் புளிஞ்சு விட்டுக்குவோம், நல்லாயிருக்கும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா அட்டகாசமான ஒயிட் புலாவ் தயார். ஒரு பத்து கிராம் சுகருங்க. ரெண்டு விசில் வரட்டுங்க. ஒயிட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா. இதை அப்படியே ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிடலாம். ஆமாம், ஒயிட் புலாவ் ரெடி. ம் ஒயிட் புலாவு, அது தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் கிரேவி, தால்ச்சாவும் ஊற்றிக்கலாம். தால்ச்சாவும் நல்லாயிருக்கும். நல்லா மட்டன் கொழுப்போட தால்ச்சா. ஓகே, அருமையாக இருக்குது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான்.